ஹாய் பிரதர்ஸ், நீங்கள் நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ரொம்ப நாளாக நம்ம கமெண்ட் செக்ஷனில் கேட்டுருந்த கேள்வி தான். நீங்கள் எனக்கு பழைய லைனேஜில் தௌலாலும் கருணை இருக்கா நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, நம்ம ஃபார்முக்குள்ள இருக்கா அப்படின்னு. ஏன்னா ஃபார்மில் இருந்த எல்லாமே நம்ம காலி பண்ணியாச்சு. இன்னும் ஒரு சில ஹோமர்ஸ் மட்டும் தான் நம்ம ஃபார்மில் இருக்குது. இப்போ என்னன்னா வீட்டில் இருக்க பேர்ட்ஸில் ஒரு சில நம்ம சேல் பண்ணலான்னு இருக்கோம். எல்லாமே பழைய லைனேஜ் பேர்ட்ஸ் தான். எதுவுமே என்னோட ஓன் பேர்டுன்னு நான் சொல்ல மாட்டேன். இது நம்ம பிரதரோட பேர்டு தான். ஏன்னா அவர் என்கிட்ட கொடுத்துருக்காரு. இப்போ நம்ம அதில் ஒரு சில விற்கிற மாதிரி விற்கலாம்னு சொன்னது. அதனால் விற்கிற பேர்டு எல்லாமே இப்போ நான் இதில் உங்களுக்கு வீடியோவில் போடுறேன் பாருங்கள். வேணுங்கிறவங்க கீழே நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். அப்படி இல்லை இன்ஸ்டா ஐடி கொடுக்குறேன், அதில் மெசேஜ் பண்ணுங்கள். கன்ஃபார்ம் பார்த்து கம்மி பண்ணி கூட வாங்கிக்கலாம். வீடியோ பாருங்கள். அதுக்கு முன்னாடி இதே மாதிரி நிறைய நீங்கள் பீஜன்ஸ் வாங்கணும் இல்லை விற்கணும்னாலும் சரி நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம வாங்கியும் கொடுக்குறோம். இப்போ உங்கள்கிட்ட லாட்டாக சேல் இருக்குன்னா நம்ம வித்துமே கொடுக்குறோம். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்துச்சுன்னா கீழே இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ வீடியோ பாருங்கள்.
ஃபஸ்ட்டாக நம்ம எந்த பேர் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜாக் பொரி பேர் தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கிறதால பக்கா குவாலிட்டி வீட்டில் இருக்கிறது எல்லாமே. இதோட குவாலிட்டி நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஏன்னா நம்மக்கிட்ட வீட்டில் இருக்கிறது எல்லாமே கன்ஃபார்ம் ரிசல்ட்டான பேருங்க மட்டும்தான் இருக்குது. நம்ம இது அடுத்தது இதோட ஐ சைனு விங்ஸ் பட்டன் எல்லாமே பார்க்கலாம். இப்போ இதோட கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா நீட்டாக இருக்குன்னு. ஏன்னா கலர் பார்த்தீங்கன்னா பியூர் ஜாக் பொரி தான். ஃபுல் ஜாக்கில் ஃபுல்லாக பொரியில் இருக்கும். இதோட விங்ஸ் பேட்டர்ன் பார்த்துக்கோங்க. ஏன்னா எல்லாமே கன்ஃபார்ம் ரிசல்ட்டான பேர் தான். டென் டு டுவெல் ஹவர்ஸ் கண்டிப்பாக பறக்கக்கூடிய போகிறாங்க தான் எல்லாமே. ஏன்னா இதனோட பட்டா இனி நம்மக்கிட்ட பறந்துட்டு தான் இருக்குது. இதோட ஐசைன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஏன்னா எல்லாமே நல்ல பேர்ட்ஸ் தான். அடுத்து இதோட நம்ம ஃபீமேல் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கு போட்டிருக்க பேரு. இதுவுமே சேம் ஜாக் பொரியல, ஆனால் பொரியல் அடிச்சிருக்கா, சும்மா அங்கங்கே மட்டும் பொறி அடிச்ச மாதிரி இருக்கும். இதோட கலரும் பார்த்துக்குங்க. ஏன்னா இதுவுமே சேம் ரிசல்ட்டான பேர் தான். ஏன்னா இது ரெண்டையும் தான் நம்ம இப்போ ப்ரீடிங்கில் போட்டிருக்கோம் ரெண்டு பேராக. இதோட ஐசைன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஏன்னா எல்லாமே நல்லா ஐசைனு, பாடி ஷேப்பு, ரெக்க உதரம் எல்லாமே இருக்கிற பேர்ட்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட சேலுக்கு இருக்குது. அதுவும் நீங்கள் நிறைய பேர் கேட்டனாலே நம்ம சேலே போடுறோம், இல்லைன்னா அதை நம்ம போடுறது கிடையாது. எல்லாமே நம்ம பர்சனல் பேர்ட்ஸ் தான். நம்ம இப்போ அடுத்த பேர் பார்க்கலாம். இப்போ இந்த பேர் பார்த்தீங்கன்னா சப்ஜா பொரியில் இருக்கும். ஏன்னா இதுவுமே கன்ஃபார்ம் ரிசல்ட்டான பேர் தான். இதோட கலர் எல்லாமே பார்த்துக்குங்க. ஏன்னா எல்லாமே நல்ல பேர்ட்ஸ் தான். இதோட விங்ஸ் பேட்டர்ன் பார்த்துக்குங்க. ஏன்னா ரெக்கம் மட்டும் வெட்டியிருக்கேன். ஏன்னா இந்த பேர்டு இப்போ கூட ஓட்டி பார்த்தா தான் இதோட ஐசைன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஏன்னா எல்லாமே நல்ல பேர்ட்ஸ் தான். ஏன்னா இதெல்லாமே ரொம்ப நாளாக நம்ம தேடி கண்டுபிடிச்சி சேர்த்துன போகிறாங்க. இதெல்லாமே நம்ம சப்ஸ்கிரைபராக நீங்கள் கேட்டனால தான் இதெல்லாம் நம்ம சேலே பண்ணியிருக்கோம். ஏன்னா நிறைய கால் வருது, ஃபோன் வருது, உங்கள்கிட்ட இருக்க பேர்ட்ஸ் ஏதாவது சேலுக்கு இருக்கா அப்படின்னு. அதுக்காக தான் நம்ம சேலை நம்ம போடுறோம். இப்போ நம்ம பார்த்தா சப்ஜா பொரியோட ஃபீமேல் இதுதான் நம்ம போட்டிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா வால் கருப்பில் இருக்கும். இதுவும் லைட்டாக பொறி அடிச்ச மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வெள்ளை பொரியோட சேருது. இந்த புறா பார்த்துங்க எப்படி இருக்குன்னு. ஏன்னா ஃபுல்லாக பொரியல வாலில் மட்டும் அங்கங்கே கருப்பு இருக்கும், முதுகில் கருப்பு இருக்கும். இதோட ஐசைன் பாருங்கள் எந்த அளவு இருக்குன்னு புறா. ஏன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா வெயில் வச்சு காட்டியிருக்கேன் புறாவை. ஏன்னா நிறைய பேர் வெயில் வச்சு தான் காட்ட சொல்லியிருக்கீங்க, அதனால வெயில் வச்சு காட்டியிருக்கேன். ஏன்னா எல்லாமே பக்கா குவாலிட்டி பேர்ட்ஸ் தான் நம்ம வீட்டில் வச்சிருக்கிறது. இதுங்களுக்கு இருக்கிற பட்டா தான் நம்ம ஃபார்முக்கு கொண்டு வச்சு அங்கே வச்சு சேல் பண்ணிட்டு இருக்கிறது. ஏன்னா பெரிய பேர் அதிகமாக நம்ம சேல் போட்டிருக்க மாட்டோம் எந்த வீடியோலையுமே. இது ஏன் போடுறோம்னா நிறைய பேர் கேட்டனால மட்டும்தான் நம்ம போடுறோம். இதோட ஐசைன் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. நம்ம அடுத்தது வேற ஒரு பேர் பார்க்கலாம்.
இப்போ இது பார்த்தீங்கன்னா வால்கருப்பில் ஆணு, பியூர் தாரால வால்கருப்பில் இருக்கும். பாருங்கள், கரெக்டாக ஒரே ஒரு வால் மட்டும் கருப்பில் இருக்கும். இந்த பேர்டோட குவாலிட்டி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஏன்னா டபுள் பாடியில் இருக்கும். இது ஐசின் பாருங்கள், இது வந்து கலங்கண்ணில் இருக்கும் கன்று, மஞ்சள் கன்று கிடையாது, கருப்பு கன்று. ஆனால் அவ்வளோ நீட்டாக இருக்கும் புறா. ஏன்னா இந்த கன்று ரொம்ப ரேரு. ஏன்னா அந்த அளவுக்கு அதில் இது இருக்கும், தெளிவான ஓட்டம் இருக்கும் கண்ணில். இந்த புறா பார்த்துக்குங்க. ஏன்னா ஷேப்புமே நல்ல ஷேப் தான். ஏன்னா ரொம்ப டபுள் பாடியில் இருக்கலாம், புறாவே பெருசாக இருக்கும். இதோட எதுக்கு இன்னொரு டைம் ஐ ஷைன் மட்டும் பாருங்கள், அது நல்லா தெரியும் அந்த இடத்துல. ஏன்னா அந்த புள்ளி கரும்புள்ளி வந்து அவ்வளோ சின்னதாயிரும் நம்ம வெயிலில் வச்சோன்னே. அடுத்தது இதோட ஃபீமேல் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது அதோட ஃபீமேலு. இதுவுமே சேம் வால் கருப்பில் தான் போட்டிருப்போம், சேம் அதே கலரில் இருக்கும். இந்த பேர் பாருங்க எப்படி இருக்குது. இது வந்து சிங்கிள் பாடி மாதிரி கொஞ்சம் சின்ன புறாவாக இருக்கும். ஆனால் நல்ல பேர்டு. இதுவும் அது வந்து ரொம்ப பேர். இதோட பட்டா வந்து நம்மக்கிட்ட கண்டிப்பாக டென் ஹவர்ஸ் மேலே பறந்துருக்கு இதோட பட்டாங்க ரெண்டுமே. இப்போ இதோட ஐசின் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. டூர் எல்லாமே ஆரஞ்சு டூ கிழங்காகட்டும் எல்லாமே இந்த மாதிரி கலரில் பக்காவான செட்டை தான் நம்மக்கிட்ட செட் பண்ணியிருக்கோம். பேர்ட் பார்த்துக்குங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஏன்னா கலருக்காக தான் ரெக்கையை விரிச்சு காட்டுறேன். ஏன்னா பறக்கிற புறனா கூட நம்ம மிக்ஸ் பண்ண காட்டலாம். ஐஷைன் பாருங்கள். நம்ம இப்போ அடுத்த பேர்ட் பார்க்கலாம். இப்போ இதோட கலர் பார்த்தீங்கன்னா ஜங்கிலியானு. ஏன்னா இது வந்து நல்ல பேர் நம்மக்கிட்ட இருக்கிறதுலே. இப்போ பாருங்கள் இதோட இதை பாருங்கள், இப்போ கூட இது பூரா ஓட்டுனது தான். ஏன்னா இதுவுமே டபுள் பாடியில் தான் இருக்கும். புறாவோட விங்ஸ் பேட்டர்ன் கூட பார்த்துங்க, நல்ல விங்ஸ் பேட்டர்ன் தான். இப்போ இதோட ஐஷைன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இதெல்லாம் ரொம்ப பழைய புறாங்க நம்மக்கிட்ட. ஏன்னா நம்மகிட்ட ரொம்ப வருஷமாக இருக்குது எல்லாமே. ஒரு ஐஷைன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. பியூர் ஆரஞ்சு ஐயில் ஒரே ஒரு சின்ன டாட் மட்டும் தான் இருக்கும் கண்ணில். ஏன்னா வெயில் வச்சா இன்னும் சுருங்கிரும். இதோட விங்ஸ் பேட்டர்ன் பாருங்கள், அவ்வளோ நீட்டாக இருக்கும் புறாவே. இப்போ நம்ம என்ன அடுத்து இதோட ஃபீமேல் நம்ம பார்க்கலாம். இது டபுள் பாடியில் இருக்கிறது. இப்போ இந்த ஜங்கிலியானுக்கு நம்ம ஓட்டுற பொட்டை எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் பியூர் சப்ஜா பேரில் மண்டை வெள்ளையில் போட்டிருக்கோம். இதுவே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஏன்னா எல்லாமே நம்மக்கிட்ட பறந்த புறா தான். இது வந்து ரக்கம் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும். ஏன்னா ரொம்ப பறவை இருக்க புறா இது. நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஏன்னா ரொம்ப சிறுவெட்டு புறா இதுங்க. இதோட ஐஷைன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இதை விட பயங்கரமாக இருக்கும். அந்த அரக்கன் புறா மாதிரியே இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இதில் அந்த ஓட்டம் நிறைய இருக்கும் கண்ணில். ஏன்னா அந்த கண்ணாடி சில்லு உடஞ்ச மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் கண்ணில் இருக்கிறது எல்லாமே. இதெல்லாம் கண் நம்மக்கிட்ட கன்ஃபார்ம் ரிசல்ட்டான பேருங்க இது எல்லாமே.
ஃபைனலாக நீங்கள் கேட்ட மாதிரியே ஒரு நாலஞ்சு ஜோடி தரமான ரிசல்ட்டான ஜோடி, மினிமம் டுவெல் ஹவர்ஸ் கன்ஃபார்ம் ரிசல்ட்டான பேர் தான் இது எல்லாமே நம்மகிட்ட. இது எல்லாமே சேலுக்கு தான் இருக்குது. கேட்டிருந்ததுனால தான் நம்ம பர்சனல் பெட்ஸ் எல்லாமே சேல் பண்ண வேண்டிய ஒரு நிலைமையாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, நம்மகிட்ட வச்சுட்டு கொடுக்க முடியாமல் இருக்க ஒரு சுச்சுவேஷன் இருக்குது நம்மகிட்ட. அதெல்லாம் நான் பெரிய பெட்ஸை கொடுத்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் யூஸாக இருக்கட்டும் அப்படின்னு இந்த வீடியோ நான் பண்ணுறேன். இப்போ பார்த்துருக்க பெட்ஸில் வேணும்னா கீழே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய பீஜன்ஸ் எல்லாம் வாங்க நினச்சிங்கன்னா இன்னைக்கு கரண்டில் ஒரு சில சேல் இருக்குது. எல்லாமே ரிசல்ட்டான பெட்ஸ் மட்டும் நம்ம வீட்டில் வச்சிருக்கோம். எழுதி இருக்கிற பட்டாங்க தான் நம்ம ஃபார்முக்கு போகும். அதாவது வீட்டில் எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி பேர்ட்ஸ் தான். இனி வேறு ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நான் போடுறேன். இதே மாதிரி சேலுக்கெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.